Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பொங்கல் விளாக் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன வீடியோ தான். நிறைய பேர் வந்து தீபாவளிக்கே வீடியோ கேட்டிருந்தீங்களா? ஃபுல்லாக வந்து கேக் பண்ணுறனால எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கே டைம் இல்லை. அந்த டென்ஷன்லேயே வந்து வீடியோ எடுக்கவே முடியலை. இன்றைக்குமே அப்படி தான் கொஞ்சம் பேர் வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்குறனால இன்றைக்கி கொஞ்சமாக வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து காலையிலேயே வந்து இட்லி, வடை, இது வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு எடுத்தது. சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு. அப்புறம் கடைக்கு போய் நான் தான் எப்போவுமே வந்து கறி வாங்கிட்டு வருவேன். வந்து இன்றைக்கி வந்து பிரியாணி தான் வச்சுட்ருந்தேன். இந்த ஃபெஸ்டிவல்னு வந்துட்டாலே வருஷம் வருஷம் எனக்கு கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்கும். ஏன்னா சீக்கிரமாகவே சமைக்கணும், அப்புறம் நிறைய வெரைட்டியாக சமைக்கணும், இது எல்லாமே மண்டைக்குள்ளே கொஞ்சம் குழம்பிக்கிட்டே இருக்கும். எங்கள் வீட்டில் விதவிதமாக யாரும் சாப்பிட அந்த அளவுக்கு ஆசைப்படுறதும் இல்லை, சீக்கிரமாகவும் சாப்பாடு கேட்கவும் மாட்டாங்க. எவ்வளோ நேரம் பட்டினியாக கிடக்க சொன்னாலும் இருப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த மாதிரி எண்ணம், சீக்கிரமாக சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா எங்கள் பண்ணை வீட்டில் இருக்கும்போது காலையில் 4 மணிக்கே எந்திரிச்சு சமைக்க ஆரம்பித்து ஒரு 8 மணிக்கெலாம் முடிச்சிருவோம். அதுவும் வந்து நிறைய சமைப்போம். 5 வகை கூட்டு, சாம்பார், பொரியல், அப்புறம் வடை, பஜ்ஜின்னு நிறைய நிறைய சமைப்போம். ஆனால் இப்போதைக்கு அந்த அளவுக்கு நான் வந்து சமைக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு சாப்பிடவும் மாட்டாங்க. இதெல்லாம் எதுக்கு இவ்வளோ வச்சேன்னு கேட்பாங்க. இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே அரிசி போட்டுட்டேன்னா சட்டி ஃபுல்லாக ஆயிடுச்சு, பொங்கி வெளியே ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வேறு சட்டியில் மாற்றிட்டு குக்கரில், பெரிய குக்கரில் போட்டு பிரியாணியை வந்து கிண்டி எடுத்தாச்சு. இந்த வருஷம் எனக்கு தீபாவளியும் சரி பொங்கலும் சரி கொஞ்சம் சேடாக தான் போச்சு. ஏன்னா இந்த கேக் பண்ணுறது தான் கொஞ்சம் பிளான் பண்ணாமையே எல்லா ஆர்டர்ஸும் ஓகே ஓகேன்னு சொன்னனாலயா என்னன்னு தெரியல. அதனாலேயே இன்றைக்கி வந்து எந்த புது ட்ரெஸ்ஸுமே போடலை. பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு சமைப்போம், சமைச்சு கொடுத்துட்டு சீக்கிரமாக கேக் வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற டென்ஷன் தான் மண்டைக்குள்ளே போய்கிட்டே இருந்தது. கொஞ்சம் கூட ஹாப்பியாகவே இல்லை. அக்கா மகள்லாம் தியேட்டருக்கு மூவி பார்க்கலாம் கூப்பிட்டா எனக்கு அந்த கேக் பண்ணுற வேலை, அதுவும் இல்லாமல் ரெஸ்ட் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற டென்ஷன் வந்து ரொம்பவே இருந்தது. அதனால் சுத்தமாக வந்து பொங்கலை வந்து செலப்ரேட் பண்ணவே இல்லை. அப்புறம் இந்த தடவை பொங்கல் வந்து நாங்கள் அவங்கவுங்க வீட்டில் தான் கொண்டாடினோம். எப்போவுமே வந்து ஃபேமிலியாக எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கொண்டாடுவோம். இந்த தடவை வந்து அப்படி இல்லை, தனித்தனியாகவே வந்து கொண்டாடியாச்சு. அப்புறம் பிரியாணி, சுக்கா, அப்புறம் சிக்கன் 65, முட்டை, அப்புறம் குலாப் ஜாமுன் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு பழையபடி எப்பவும் போல தான் கேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் வீட்லேயுமே எல்லாருமே திட்டினாங்க, இவ இந்த கேக் பண்ணுற வேலையை பார்த்துட்டு எந்த ஃபெஸ்டிவலையும் கொண்டாட மாட்டா போல அப்படின்னு திட்டு வேற வாங்கிக்கிட்டு கேக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வேறு என்ன பண்ணனே தெரியல. இந்த தடவை வந்து கொஞ்சம் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது.
ஜாலியாக ஒரு டிவி கூட பார்க்க முடியல, உட்காந்து கேக் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் இன்றைக்கான கிவ்அவே ஃப்ரீ ப்ரௌனி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான கொஸ்டின் தான், நான் வந்து பேக்கிங் கிளாஸ் போயிருக்கேனா, எவ்வளோ நாள் போயிருக்கேன் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ கொஞ்சம் இப்போலேருந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் என்னங்கிறது, ஆன்சர் உங்களுக்கு தெரியும். சீக்கிரமாக வந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து ஃப்ரீ ப்ரௌனி அனுப்பி விடுவேன். அப்புறம் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோக்கும் கண்டிப்பாக லைக் போடுங்க. அப்போ தான் நான் வந்து அடிக்கடி ஃப்ரீ ப்ரௌனியும் கொடுக்க முடியும், ஒழுங்காக வீடியோவும் போட முடியும். லைக் வந்தால் தான் எனக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். என்னோடய வீடியோவும் எல்லாருக்கும் பிடிக்குதுன்னு சொல்லி நானும் வந்து நிறைய வீடியோ எடுத்து போடுவேன். அவ்வளோதாங்க, இதோட இந்த விளாக் முடியுது. இனி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.